அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். ரோட்டுக்கு எதிர்ப்புறம், அதாவது இந்த இடத்துக்கு எதிர்ப்புறம் ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்துட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது. அதுவும் இந்த இடத்தோட சேர்ந்தது தான். அது தேவைன்னா சேர்த்து வாங்கிக்கலாம். அதை சேர்த்தோம்னா இருபத்தி ஏழு ஏக்கர் வரும். வத்தலக்குண்டிலேருந்து ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இடம். விராலிப்பட்டி போகக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய இடம் இது. வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. உள்ளே ஒரு அளவான வீடு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் உள்ளே போய் பார்க்கல, வீட்டை பார்க்கல. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. விலை வந்து ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நம்ம குறைச்சி பேசிக்கலாம். இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.